கதைப்போமோ? சிரிப்பா கிடக்கு முகம் இல்லாம வித்தியாசமா பாக்குறீங்களா? எங்க ஓடுறீங்க?
நீங்களும் வாங்க.
ஓ வாங்க.
வா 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 வா.
பாக்குறவங்க உள்ளே இந்த ஆக்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கா? கலகலப்பா தான் நிக்கிறீங்க. வணக்கம். ஆனா பார்வை இங்க இருக்கணும், எங்க பாக்குறீங்களா?
வாங்க, நன்றி, வாங்க
உங்களை தேடி கொண்டிருக்கிறேன், என்ன செய்யறது?
வாங்க.
இருந்தாலும் மனைவியை விட்டு அப்படி வாங்க, உங்களை விரட்ட. சரி, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கிறோம்.
சொல்லி வேலையில முகத்திலே தெரியுது. இன்னைக்கு என்ன பர்த்டேயா?
ஓ, அன்றைக்கு
அப்படி சொல்லலையே, வெட்டிங் டேன்னு சொன்னாங்க. ஆ, உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
இல்லை. ம்
அதை கொண்டே குட்டிகிட்ட கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாமன்னு சொல்லியா?
ம்
தருவமா வேண்டாம்டா?
ஓ
ஆ, வேணுமா வேண்டாம்? ஓ, கதைக்கு இடமில்ல அவ்வளவு சிரிப்பு என்ன? ஃபர்ஸ்ட் இந்த கேட்க வேணுங்க. ஒரு வடிவான கேக் கொடுத்துருக்காங்க என்ன, அதுவும் சாக்லேட் கேக் தான் வேணுமா உங்களுக்கு பிடிக்குமான்னு சொன்ன விதம்.
ம் ஆ
சரி, கடைசியா கட் பண்ணுவோம் கேக் அதில் வச்சுட்டு. அப்ப யார் செய்திருப்பினம்? ஆ, சிரிச்சா எனக்கு விளங்க, நீங்க சொல்லணும் வேற ரெண்டு. அதுல போட்டிருக்கா பேர் போட இல்லை என்ன?
அதில் பேர் இல்லை. ம்
பேர் போட்டா இப்படி என்ன? யாருன்னு சொல்லுங்க. கலகலப்பா தான் நிக்கிறீங்க, யாருன்னு தெரியாதோ? ஆ,
ஆ அண்ணா வந்து
அண்ணா இப்பயும் ஒரு ஓட செய்துட்டு அங்கேயும் அண்ணா தான் செய்திருப்பேன்னு சொல்றாங்க. ஆ, அண்ணா எந்த அண்ணா பேரை சொல்லுங்க.
ம்
எவ்வளவு அண்ணா இருப்பினம்?
எனக்கு ஒரு அண்ணா தான், ரமேஷ்.
ஒரு அண்ணா. என்ன பேர்? ரமேஷ். அவர் செய்யல.
ஆ
ஆ, என்ன அவர் தான் செய்திருப்பாரு அப்படியே சொல்றீங்க? ஆ, வேறையா செய்கிறது.
வேறு யார் செய்வது?
எவ்வளவு பேர் இருக்கணும்? பிள்ளைகள் இருக்கணும், வைஃப் இருக்கணும், சொந்தக்காரர் இருக்கணும். ஆ, வைஃப் ஃப்ரெண்ட்ஸ் வேற அங்கே வந்து நிற்கணும்.
இல்லை, வைஃப் செய்திருப்பாங்க,
அவையில சொல்லவே இல்லை.
கூட்டாளியாக செய்திருப்பாங்க.
ஆ, யாரோட சொல்லல அது என்ன?
நான் வந்து சொல்லுவேன். ம்
ஆனா வந்த சந்தோஷம்.
ஆ
சரி, நாங்கள் ஒவ்வொரு கிஃப்டா பார்க்கணுமே என்ன? ஆ, சரி, யாருடைய ஃபர்ஸ்டா விஷ் பண்ணது உங்களுக்கு?
நான் தொழிலுக்கு போயிட்டேன்.
ஆ,
விடிய தானே விடிய வைஃப் தான் முதல் விஷ் பண்ணது.
விடியதான் விஷ் பண்ண வேணும். வைஃப் தான் விஷ் பண்ணது. மகள் நிற்கிறா, மகள் விஷ் பண்ண இல்லையா?
மகள்
மகள் விஷ் பண்ண இல்லையே? ஆ,
அவ பன்னெண்டு மணிக்கு முதல், இவ பன்னெண்டு மணிக்கு அண்டு இவ பிள்ளை.
பிள்ளை விஷ் பண்ணவா?
ஆ
அப்புறம் என்ன வேலைக்கு விஷ் பண்ணிட்டு இருந்தானே என்ன? வேற யாரும் கிஃப்ட் கொண்டு வந்தவங்களையா?
இல்லை, கிஃப்ட்டுகளோ கொஞ்சம் கொண்டு வந்தாங்க சரி ஃப்ரெண்ட்ஸ் வழியா.
கொண்டே இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் படி கொண்டு வந்ததா?
ம்
இப்போ என்ன இன்றைக்கு எதிர்பார்க்குறீங்க இந்த டெய்லி எதுனால அந்த சந்தோஷம் உங்களுக்கு? ஃபீல் பட்டதா?
ஆ
மீன் பட்டா சந்தோஷம் என்ன?
ஆ ஆ வரட்டும்.
பட்டு தானே தொழிலா? அப்போ ஓகே, சந்தோஷம் தானே என்ன?
ஆ சந்தோஷம்.
சரி. இல்லை உங்களோட அண்ணா செய்யல. ஆ சரியா, ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கணும், திரும்ப வந்திருக்கலாம்ல சேர்ந்து எங்களோட.
ஆ சரி.
ஆ இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு கிஃப்ட் வருது.
ஆமாம்,
ஆ
அடே சரி
சரி, அவர் போட்டு போட்டு. ஐயோ இவன் தான் இல்லை. ஆ
உங்களை அண்ணா தான் செய்தது.
சரி, இல்லை இல்லை, அண்ணா செய்யல. அண்ணா அங்கே இருக்கிறார் கனடாவில இருந்து.
அண்ணா கனடாவில்.
எனி கிஃப்ட் வேற இல்லை எங்களுக்கு, இனி வேற ஏதோ தெரியல, வேறு யாரும் கொண்டாடுறாங்களோ தெரியல.
வாங்க வாங்க.
நிறைய கிஃப்ட் இருக்கு போறவங்க கொண்டு வருவாங்களா? அதையும் பார்த்துட்டு கதைப்போம். நீ மட்டும் சொல்லக்கூடாது. யார் செய்தது?
அம்மா.
அம்மா செய்யல.
அம்மா சின்ன தெரியும்.
அம்மா செய்ய
அம்மா நீ போனீங்க.
அம்மா பிரேமெல்லாம் கொடுத்தவா?
உன் நீயே காடுந்த ஒரு பிள்ளை வீட்டுக்கு. ஆனா அம்மா தெரியல.
அம்மா நீ போனீங்க திருக்கா கடை சொல்ல.
அது அம்மம்மா,
இது இந்த அண்ணாக்கெல்லாம் செய்த வேணுமா
அப்பா அம்மம்மா.
தம்பி? யாரும் செய்திருக்கலாம், ஆனா யாரும் கொண்டு தரலாம் தானே கொண்டு வந்துட்டு விளங்குது.
நீங்களாம் செஞ்சிருக்கீங்க.
நான் தான் சோழி முடிஞ்சது, அவன் சோழியே முடிச்சிட்டேன்.
நீ செய்றீங்க.
நீங்களான நீங்களா சொன்னீங்க யார் கொண்டு வரணும் அவைதான்
சரி
அப்ப நான் தான் இப்ப கூப்பிடுங்களேன்,
வாங்கோ அன்சே அன்சே வாங்க.
வர சொல்லுங்க. அவ என்ன சொன்ன வைஃப் கிஃப்ட் தரையில அந்த சில கிஃப்டை வந்து அவங்கள எனக்கு கொடுக்கணும் என்ன? இதை உங்களோட கையால கொடுக்க சொன்னவங்களா?
அதுல ஏத்தி விடுங்க அதுல ஏத்தி விடுங்க.
நான் அவருக்கு நீங்க பக்கத்துல இருக்கணும், அவ்வளவுதான். அதை நான் கண்டுபிடிச்சிட்டாதான் கூப்பிட்டு நான் உங்களை. உள்ள என்ன இருக்கு?
சரண்
ஆ
ரிங்கா
உடைச்சு பாருங்க என்ன இருக்குண்டு.
ஜோதிகா அடுப்ப
என்னன்னு தெரியல உள்ள என்ன இருக்குமாண்டு.
மோதிரம் போலாம் கிடக்கு.
மோதிரம் போல. மோதிரம் விருப்பமையா?
தம்பி அதுல
பார்க்கணும்.
ஆ சரி, அப்பா காட்டுவேன், இல்லைங்க அப்பா காட்டுவேன்.
அப்பா பாத்து சரண் சரண்
எங்களையும் காட்டுங்க என்ன இருக்குண்டு
தம்பி
பாப்போம். அட அதையும் சுத்தி இருக்கே உள்ள என்ன தடவி பாக்குறேன் என்ன இருக்குன்னு.
மோதிரம் தான்.
மோதிரம் தானோ?
நீங்க போடாதீங்கோ, அது உங்களுக்கு இல்லை.
எனக்கு.
பாப்பா தனக்கு ஏன்னா கொடுத்தது வந்து வேறு யாக்கள், ஆனா வைஃபின் கையெல்லாம் போட சொன்னவங்க. யார் கொடுத்தாலும் போடுற தகுதி அவக்கு தானே இருக்கு என்ன? அவட அவ போட்டு விடுவாவா?
ஆ வைஃப் தான் செய்தது.
வைஃப் வைஃப் செய்யல, முதல்ல மேரேஜ் கொண்டு போட இல்லாத இல்லையா என்ன? சரி போட்டு விடுங்க. டே பர்த்டே ரெஜிஸ்ட்ரேஷன் எனக்கே தெரியல. அளவு சரியா இருக்கா?
இந்த மோதிரத்தை கொடுத்து செய்து.
ஆ அது சரி அப்படி செய்யல. இப்போ அளவு நோமல் அளவு எடுக்கலாம் தெரியும் தானே? பிடிச்சிருக்கு இது.
ஓ பிடிச்சி
ஆ நீ தான் ராசி அள்ளி கொட்ட போக தெரியல. சரி இப்போ சொல்லுங்க யாருண்டு எனக்கு இவ்வளோ பெருமதியாக கொடுக்குறாண்டா எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க எனக்கா? இப்போ அவ டைம் இருக்காது அவ்வளோ காசு.
வைஃப் தான் செய்தது.
ஆ
இப்போ தான் செய்தது.
சரி அவ செய்யல. ஆ உங்களோட மாமா மாமியாக்கள் கிட்ட அவ கிட்ட போங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் மாமியாக்களை சப்போர்ட்டோட இப்போ தான் செய்தது.
கேமராவை பார்த்து கதைக்கும்.
அவட சப்போர்ட்டிவா செய்திருக்கிறாவே. சரி இல்லையா அண்ணா, உண்மையா அவ செய்யல, அவ செய்யல.
இப்போ தான் செய்தது.
ஏன் அப்படி சொல்றீங்க? இவ்வளவு நேரம் சொல்லாம இப்ப இவதானட்டு.
கேமராவை பார்த்து சொல்லுங்க, வெக்கப்படாம.
ஆ அப்புறம் அவட தப்பையிலாண்டாக்கா தான் சொல்றீங்களோ தெரியல என்ன?
சரி நான் இப்போ செய்யணும்னு சொன்னா தான் சொன்னா அப்புறம் தான் செய்தது.
இவ யார் சொன்னது
நான் முதல் சொன்னது இப்போ அது எப்படி மோதிரம் செய்வோம்.
உங்களை செய்யணும் மாட்டோம்? ஆட இந்த முறை எல்லாருக்கும் தான் காட்டுறாங்க, ஒரு டிசைன் இல்லை அவங்கள்ட்ட. நானும் போய் தான் காட்டினவங்க. என்னங்க அடுத்த கிஃப்ட் எப்படிங்க? ஒரு கிஃப்ட்டுக்கு என்ன சொல்ல போறீங்க? நன்றி சொல்றீங்களா இல்லையோ?
தம்பி ரகுராமன்
நன்றி தான்.
நன்றி தான் எல்லாத்துக்குமே என்ன?
தனிமை ரகுராமன் கதிர தனக்குட்டி இஞ்சால வாங்க.
ஆ வீடியோ எடுக்கிறேன். சரி என்ன இருக்குல்ல வாட்ச் இருக்கியா?
போச்சு
இங்கிலீஷ் கதைக்க
மணிக்கூடு.
மணிக்கூட அது சரி. என்ன பிடிச்சிருக்கோ இது?
ஓ பிடிச்சி.
அட ஏற்கனவே மட்டும் போட்டிருக்கீங்க என்ன?
ம்
அப்போ இதை போட வேண்டாம் என்ன?
ம்
பிறகு போடுவோம். சரி என்ன சொல்ல போறீங்க? யாரா இருந்தாலும் என்ன சொல்ல போறீங்க?
நன்றி தான் சொல்கிறேன். வேறு என்ன சொல்கிறது?
நன்றி மட்டும்தான். ஆ
கட்டி பிடிச்சி கொஞ்சம் வேறு வைஃப் தான் வைஃப் தான்.
வைஃப் இல்ல வேற யாரும் கொடுத்துட்டா
வேறு எதுவும் செய்ய மாட்டேன், செய்ய இல்லை.
வேற செய்யல. கடைசியில யோசிக்க போறீங்க யார் செய்தன்னு சொல்லி. இப்ப நான் ஒரு கிஃப்ட் ஒன்று தருவேன், ஆனா பார்த்து அழக்கூடாது. ஆ இது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்திருக்காங்க.
சரி
ஸோ நீங்க இதை சொல்லுங்க யாருண்டா என்ன கெஸ் பண்ணுங்க, யார் செய்திருக்க, என்ன உள்ள இருக்குமென்னு சொல்லணுமா? பிரிக்க வேண்டாம்.
போட்டோ தான்.
போட்டோ இருக்குமென்னு தெரியும், போட்டோக்குள்ள என்ன இருக்கும் உள்ள? உங்களோட பழைய ஞாபகங்கள் எதுவும்? ஆ ஆ சரி திறங்க என்ன, அதுதான் முக்கியம்.
எங்கே காதலி படம்.
பல பிரேம் பிரிச்சு பழக்கம் போல அவருக்கு என்ன?
சரி இப்ப சொல்லுங்க என்ன உள்ள இருக்குண்டு போட்டோ திறக்காம சொல்லுங்க. வா அக்கா கிட்ட போய் இல்லைங்க. ஆ என்ன லவ் பண்ணிய செய்து நீங்கள்?
நான் பழைய லெட்டர் ஆ லவ் பண்ணி தான் செய்தோம்.
பழைய லெட்டரா அல்லது பழைய அந்த கால போட்டோ? அப்ப பழைய போட்டோ முதலில் எடுங்க பாப்போம் இருக்கா? யார் இது? ஆ
இப்படி திரும்புங்க.
யார் இருக்குன்னு சொல்லுங்க.
அம்மா அப்பா அப்பா
அம்மாவும் அம்மா அப்பா விருப்பம் உங்களுக்கா?
அம்மா அப்பா விருப்பம் இல்லாத
விருப்பம்னு தெரியும். இப்ப கூட இருக்காங்களா?
ம்
நினைச்சு செய்திருக்கிறேன் நான் அம்மா அப்பா ஞாபகப்படுத்துறதுக்காக. எங்களை காட்டுங்க திருப்பி இருக்கா? வடிவா செய்திருக்காங்க. என்ன மிஸ் பண்றீங்களா அவங்கள?
ம்
ஆ என்னன்னா சிரிச்சிங்க, சரியா வாயடிச்சு போயிட்டீங்க. என்ன இது முறை ஞாபகங்கள் தானே? என்ன
தானே போன் அடிக்கிறீங்க?
யாருக்கு தெரியும் நீங்க அம்மா அப்பா கூட விருப்பம் மட்டும் சொல்லி? ஒய்ஃபுக்கு தான் தெரியுமா? அம்மா அப்பா இருக்கிறது ஊருக்கே தெரியும் தானே, ஒய்ஃபுக்கு தான் தெரியும் என்ன கூட பாசம் பண்ணு.
ம்
ஆ என்ன சொல்ல போறீங்க அம்மா அப்பா பத்தி?
அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பா தெரியாத என்னது சொல்றது?
ஆ இல்ல தெரியா நினைக்க கண்டிப்பா தெரியும்.
ம் சொல்றது என்ன?
ஆ ஒரு மூன்று வரியில எங்களை விளங்குற மாதிரி சொல்லுங்க. நான் எதிர்பார்க்கிறேன் நீங்க சொல்லணும் அதை. ஆ இந்த சிரிப்புல நிறைய இது மறைஞ்சிருக்கு என்ன வலிகள், அப்படித்தானே சொல்லுவீங்களா மூன்று வரியில எனக்கு இப்ப? ஆ ஆ யோசிச்சு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நான் எதிர்பார்க்கிறேன் நீங்க சொல்லணுமெண்டு.
சொல்றதுக்கு வார்த்தை என்ன?
வார்த்தை இல்லையா? கண்கலங்காட்டி சரி ஓகே, பிறகு யோசிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு பாசத்துல அனுப்பி இருக்காங்க கண்டிப்பா. மிஸ் பண்றீங்கன்றதால அதை வந்து ஞாபகப்படுத்தணும்டாக்கா தான் அண்ணா. சரி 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 வைஃப் அக்கா போங்க கிட்ட போங்க, அவர் அழுகுறார். ஆ சரி சரி அவ இருக்கிறானே கூட ஆறுதல என்ன பார்த்து பார்த்து செய்ய போறேன். அம்மா சனத்தை அவ நிரப்பிட்டா. உங்களுக்கு அழ தெரியும், எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். உண்மையா எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் அழுவீங்கன்னு சொல்லி. ஆ சரி யோசிக்காதீங்க என்ன. இதை கொடுத்ததை வந்து இதை உங்களோட மனசுல ஆழமா புரிஞ்சோட தான் கொடுத்துருக்காங்க. ம் நான் தான் பாக்குறேன் உங்களோட அம்மா அப்பாவை. எனக்கு இண்டே தான் காட்டி இருக்கணுமா? வந்திருக்காங்க வீட்டுக்கு, என்ன உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க தான் வந்திருக்காங்க. என்ன இது வந்து மறக்கிறது மறைக்கிற விஷயம் இல்லை தானே? உன்னை யோசிக்காதேங்கோ. அடுத்த கிஃப்டை பார்ப்போமே.
ம்.
நார்மலாக என்ன?
ஆ.
சரி ஓகே, என்ன பிரியுங்க, உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
உடுப்பு தான்.
உடுப்பு அது என்ன பல வாசல் பிரிச்சு அனுபவம் அதை கண்டுபிடி. உடுப்பு தேவை தானே கண்டிப்பா. என்ன எடுத்து போட்டு அத்தாயிரம் வருஷத்துக்கு எடுத்து விடுறது தான், வேற என்னதுக்கு?
நான் கொண்டு வரணும்.
பார்ப்போம். கொஞ்சம் இங்கால வரீங்களே, பில்லையும் வச்சுக்கிட காசையும் வச்சுக்கிட. ஐயோ கடவுளே, பில்லை கொடுத்து அடுத்த முறை செய்வீங்க நீங்க என்ன? ஆ எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆ, எல்லாம் இது
பிடிச்சிருக்கோ? இது மாத்தணுமோ? அப்புறம் எங்களுக்கு வேலை கொடுத்துறாங்க, மாத்திரம் நாங்களும் மாத்தணும் என்ன? போட்டு பார்த்து அளவுளை நான் கேலண்டரும் கொடுத்துருக்காங்க. நான் நியூ இயர் தானே. இப்போ நான் சொல்லட்டேன் யார் செய்தாண்டு? உங்களோட அண்ணா தான் செய்தவர். என்ன ஆ அண்ணா ஆண்டாலும் வைஃபை பாக்குறீங்க, வைஃப் ஆண்டாலும் வைஃபை தான் பாக்குறீங்க. என்ன செய்ய போறீங்களா?
கலண்டரையும் ஏன் டிப்ரெஷன்.
இல்ல அவர் யோசிக்கிறதால அப்படி அதான் பிரச்சனை. நான் இதான் கடைசி கிஃப்ட் என்ன பாப்போம் என்ன? நான் என்ன இருக்குமே என்ன யோசிக்கிறேன், வெயிட்டா இருக்கோ?
பிரிச்சு பாருங்க.
அவர் வேகமா பிரிச்சவர், அவர் கதையை கேட்டோன்னா ஆள் உடைஞ்சிட்டார். அதால ஸ்லோவா யோசிக்கிறார், விளங்குது.
அம்மா வடிவண்டபடி தான் நாங்கள் வடிவாக இருக்கு.
அது உண்மைதான்.
ஆ, வடிவெல்லாம் இருக்கு.
கேப்பன் எழும்பினால் போல இருக்கு என்ன? அதான் எழும்பினாக்கள் இருக்கிறேன் எல்லாரும். சரி, இதுலயும் போட இல்லையா? ரெண்டு
இது கப், மேஜிக் கப். சுடுதண்ணி ஊத்துறது தான் தெரியும். இதுல தெரியும் ஆறுண்டு.
இதெல்லாம் தெரியுமா? ரெண்டு
டக்குனு வைங்க சுடுதண்ணிய வைக்கிறது.
வச்சு பாப்போமா. என்ன என்ன செய்வோம்? அவரு தான் கேட்கணும்.
வச்சு பாப்போமா?
வேற டியூட்டி இருக்கோ தெரியல என்ன?
மேஜிக் கப் சுடுதண்ணி ஊத்துறது தெரியும்.
சரி பக் சரி இதுல பாப்போம் என்ன யாருன்னு சொல்லி. நான் நான் இதில் தெரிஞ்சிடும் யாருன்னு சொல்லி. அவர் யோசனை எங்கேயோ போகுது, அதான் அவர் நார்மலாக இருக்கிற. எத்தனாவது பர்த்டே உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு. பெரிய வயசுல தானே என்ன?
ம் முடிகிறது.
ஆ விளங்கு.
கணக்கான வயசு.
ஆறு ஆறு மெதுவா பிரிக்கிற அந்த
Couple. Couple. Cute couple.
Happy birthday.
Happy birthday my sweetheart.
வடிவா இருக்கு என்ன?
Oh my God.
அப்ப இங்க நிக்கிறோமே இங்க
ஆ.
கூப்பிடுங்களேன் பாப்போம்.
ம், வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்கோதான், எல்லாத்துக்கும் வாங்கோதான்.
வா நிறைய.
தங்காங்க போயில்லையே.
இந்த பேக் இறங்காத.
என்ன சந்தோஷமோ?
ஓ சந்தோஷம்.
ஆ
அது
வைஃப் வந்து மாமா மாமி நினைச்செல்லாம் போட்டோ கொடுத்துருக்காங்க என்ன?
ம்
நல்ல மருமகள் போல இருக்கு வீட்டுக்கு என்ன? நீங்க போட்டோ கையில வச்சிருங்க, அதை நானும் சொல்ல வலிக்கிறேன்.
அப்படிங்க. ம்.
டேய் சரங்குட்டி வாடா.
சரங்குட்டி இங்க வாங்க. சந்தோஷமா இருக்கா?
ஓ
சரி, வைஃபுக்கு என்ன செய்ய போறீங்க? தந்துட்டா கிஃப்ட் எல்லாம் இப்படின்னுண்டா
என்ன செய்யற? கட்டி வச்சு கொஞ்சம்.
காட்டி பிடிச்சி அதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். என்ன சொல்றீங்க, செய்கிறீங்களே இல்லையே? லவ் மேரேஜா மனவக்கம். கேக் கட் பண்ணுவோமோ? கேக் கட் பண்ணி முடிப்போம் என்ன?
இல்லை, கேக்கு கொண்டு வாங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kutti, happy birthday to you. Thanga மறுத்திதுங்க.
அரவாசி.
கருமி போறேன்.
ஆ சரியா, சந்தோஷமோ? பார்க்கவே தெரியுது சந்தோஷமா இருக்கிறீங்களேன்னு சொல்லி பிள்ளையும் கூப்பிடுங்க. மறந்துட்டுங்க பிள்ளைகள் வாங்க.
வா கருமி.
தங்கா
வா ஹலோ. வா அடி.
ம்
ஓ மாமிக்கு.
மாம்
தங்கா தங்க வாரீங்களா?
ஓய் மாம்.
அப்ப என்ன? ஓ நீங்க
ஆ ஆ ஹலோ.
மாறி தீத்துங்க இருக்கவா?
போட்டோ எடுத்துட்டு
ஓ
அடி அது.
Thank you.
Okay தம்பியாக்கள்
ம் கூட கண்டு
ஆ மதித்துங்க ரெண்டு அப்பாவுக்கு.
இது இது பிஸ்கெட் எங்கே? ஆ ஐயா ஐயா.
இது இது
சந்தோஷமா எல்லாம் இருக்கும். ஓகேயா? திருப்தி தானே? சரி, மற்றவங்களை வாங்க ஜாயின் பண்ணுங்க. வந்தா
வாங்க.
ஓட்டாரா?
அப்படியே கொண்டு வா.
சரியா?
அக்கா அக்கா இது.
சரி சரி.
இதை போல நீங்க இப்போ வந்து சந்தோஷமா இருக்கணும். ஆஹ் இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸராக வாழ்த்துறோம். Thank you so much, bye.